அந்த சூரியனை ஏழை குடிசையில் கண்டேன்.
Welcome Tamil T V viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம் குவைத் வாகன ஓட்டுநர்களுக்கான எச்சரிக்கையான பதிவொன்றை இன்று பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள் நண்பர்களே, அந்த எச்சரிக்கை பதிவை பார்ப்போம். குவைத் வாகன ஓட்டுநர்களே, எச்சரிக்கையாக இருங்கள். குவைத் போலீஸ் வாகனங்களில் முன்புறம் மற்றும் பின்புறம் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. குவைத் வாகன சட்டங்களை மதித்து வாகனங்களை இயக்குங்கள். அன்பு உறவுகளே, குவைத் வாகனங்களில் குவைத் போலீஸ் வாகனங்களில் முன்புறம் பின்புறம் கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. தொடர்பான தகவலை இன்று பார்த்திருந்தோம். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்கள். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.